அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அடுத்த நாளுக்குள்ள கிளாஸ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். ரஹீம். அலம் தர இலல்லதீன ஹரஜூ மின் தியாரிஹிம் வஹும் உஃபுலுன் ஹதரல் மௌத் ஃபகால லஹுமுல்லாஹு மூத்து சும்ம அஹ்யாஹும் இன்னல்லாஹ லது ஃபல்லின் அலன்னாசி வலாகின்ன அக்ஸரன்னாசி லா யஷ்குரூன். வகாத்திலூ ஃபீ சபீலில்லாஹி வஅலமூ அன்னல்லாஹ சமீஉன் அலீம். மன் தல்லதீ யுக்ரிலுல்லாஹ கர்லன் ஹஸனன் ஃபயுதாஇஃபஹு லஹு அல்ஆஃபன் கஸீரah வல்லாஹு யக்பிலு வ யப்சுது வ இலைஹி துர்ஜஊன். அலம் தர இலல் மலஇ மின் பனீ இஸ்ராஈல மின் பஅதி மூஸா இத் கால லிநபிய்யின் லஹும் உப்அஸ் லனா மலிகன் நுகாத்தில் ஃபீ சபீலில்லாஹ் கால ஹல் அஸைதும் இன் குதிப அலைக்குமுல் கிதாலு அல்லா துகாத்திலூ காலு வமா லனா அல்லா நுகாத்தில ஃபீ சபீலில்லாஹி வகத் உஹ்ரிஜ்னா மின் தியாரினா வ அப்னாஇனா ஃபலம்மா குதிப அலைஹிமுல் கிதாலு தவல்லவ் இல்லா கலீலம் மின்ஹும் வல்லாஹு அலீமும் பில்ஸாலிமீன். வகால லஹும் நபிய்யுஹும் இன்னல்லாஹ கத் பஅஸ லக்கும் தாலூத மலிகா காலூ அன்னா யகூனு லஹுல் முல்கு அலைனா வநஹ்னு அஹக்கு பில் முல்கி மின்ஹு வலம் யுஅத ஸஅத்தம் மினல் மால். கால இன்னல்லாஹ அஸ்தஃபாஹு அலைக்கும் வஸாதஹு பஸ்தத்தன் ஃபில் இல்மி வல் ஜிஸ்மி வல்லாஹு யுஅதி முல்கஹு மன் யஷா வல்லாஹு வாசிஉன் அலீம். ஸதகல்லாஹுல் அலீம்.
இதோட தமிழ் மீனிங், நபியே, மரணத்திற்கு பயந்து தங்கள் வீடுகளை விட்டு ஆயிரக்கணக்கில் வெளியேறியவர்களை நீங்கள் கவனித்தீரா? அல்லாஹ் அவர்களை இருக்கும்படி கூறி இறக்கச் செய்து பின்னர் அவர்களை உயிர்ப்பித்தான். நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்களின் மீது கருணையுள்ளவன் ஆவான். பேஷக் அல்லாஹ். எனினும் மனிதர்களில் பெரும்பாலானவர்கள் நன்றி செலுத்துவது இல்லை. நவுது பில்லாஹி மின்ஹா. நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் போர் புரியுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் பிரார்த்தனையை செவியுறுபவன், உங்கள் கஷ்டத்தை அறிபவன் என்பதை உறுதியாக அறிந்து கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். சிரமத்தில் இருப்பவர்களுக்கு தர்மம் கொடுப்பதன் மூலம் அழகான முறையில் அல்லாஹ்வுக்கு கடன் கொடுப்பவர் யார்? அதை அவன் அவர்களுக்கு பன்மடங்கு அதிகரிக்கும்படி செய்வான். அல்லாஹ் பொருளை சிலருக்கு சுருக்கியும் கொடுப்பான், சிலருக்கு பெருக்கியும் கொடுப்பான். இன்னும் அவனிடமே நீங்கள் மீண்டும் கொண்டு வரப்படுவீர்கள். சுபஹானல்லாஹ். நபியே, இஸ்ராயலின் சந்ததிகளில் மூசாவுக்கு பின் இருந்த தலைவர்களை நீர் கவனிக்கவில்லையா? அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதையில் நாங்கள் போர் புரிய எங்களது தலைமை வசிக்கின்ற ஓர் அரசனை அனுப்புவீராக என்று தங்கள் நபியிடம் கூறிய போது அவர், போர் செய்வது உங்கள் மீது விதிக்கப்பட்டால் நீங்கள் போர் செய்யாமல் விலகி இருந்து விடுவீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், எங்கள் மக்களையும் எங்கள் வீடுகளையும் விட்டு நாங்கள் வெளியேறப்பட்டிருக்க எங்களை வெளியேற்றிய அவர்களிடம் அல்லாஹ்வுடைய பாதையில் நாங்கள் போர் செய்யாதிருக்க எங்களுக்கு என்ன நேர்ந்தது என்று கூறினார்கள். ஆனால் போர் செய்யும்படி கட்டளையிடப்பட்ட பொழுதோ அவர்களில் சிலரைத் தவிர மற்றவர்கள் போர் செய்யாது பின் சென்று விட்டார்கள். இத்தகைய அநியாயக்காரர்களை அல்லாஹ் நன்கறிவான். மேலும் அவர்களுடைய நபி அவர்களை நோக்கி, நிச்சயமாக அல்லாஹ் தாலூத்தை உங்களுக்கு அரசராக அனுப்பியிருக்கிறான் என்று கூறியதற்கு அவர்கள், எங்கள் மீது அரசாளும் உரிமை அவருக்கு எவ்வாறு ஏற்படும்? அவர்களை விட நாங்கள்தான் அரசாட்சி புரிய மிகத் தகுதியுடையவர்கள். அரசாட்சி புரிவதற்கு அவசியமான திரளான செல்வத்தையும் அவர்கள் அடையவில்லை என்று கூறினார்கள். அதற்கு அவர்களுடைய நபி, நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் மீது ஆட்சி புரிய அவர்களை தேர்ந்தெடுக்கிறான். அன்றி போர் கல்வியிலும் உடல் ஆற்றலிலும் உங்களை விட அவரை அதிகப்படுத்தி இருக்கிறான். அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கே தன் ஆட்சியை வழங்குவான். அல்லாஹ் வழங்குவதில் அதிக விசாலமானவன், அரசாட்சி புரிய தகுதியுடையவர்களை நன்கறிந்தவன் என்று கூறினார்கள். சுபஹானல்லாஹ்.